இந்திய நாட்டை சர்வாதிகார போக்கை நோக்கி நகர்த்த புலனாய்வு அமைப்புகளை வைத்து தங்களுக்கு எதிரானவர்களை பதவி நீக்கம் செய்வதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கும் கருப்பு சட்டத்தை திமுக கடுமையாக எதிர்க்கும் என்று தெரிவித்திருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், ஒன்றிய பாஜக அரசு மக்களை திசை திருப்பவும் ஜனநாயக போக்கை திசை திருப்பவும் இதையெல்லாம் செய்வதாக குற்றம் சாட்டினார்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எத்தனையோ முறை அண்ணன் ரகுமான் கான் அவர்களை தன்னுடைய கட்சிக்கு வர சொல்லி அழைச்சார். ஆனா சின்ன சஞ்சலம் கூட இல்லாம கொள்கை உறுதியோட கழகத்தில் இருந்தார் அண்ணன் ரகுமான் கான் அவர்கள். ஒரு முறை இல்லை, 2 முறை அவர் வீட்டில் வெடிகுண்டு வீசப்பட்டுச்சு. அதுக்கெல்லாம் பயப்படலை. இன்னொரு முறை சிலர் அவர் வீட்டுக்கு கத்தியும் அரிவாளும் எடுத்துக்கிட்டு வந்து மிரட்டினாங்க. தன் மீது கத்தி வீசினவருடைய கையை பிடிச்சு மடக்கினார் அண்ணன் ரகுமான் கான் அவர்கள். உடனே அவர் தலைவர் கலைஞர் அவர் வீட்டுக்கே வந்துட்டார். இதுதான் திமுக, இதுதான் தலைவர் கலைஞர். சட்டமன்றத்தில் அண்ணன் ரகுமான் கான் அவர்கள் எப்படியெல்லாம் செயல்பட்டார்னு இன்றைக்கு இருக்கக்கூடியவங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம எதிர்கட்சி வரிசையில இருந்தோம். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர். அப்ப சட்டமன்றத்திற்குள்ள நின்று கழகத்தை காப்பாத்தின எம்எல்ஏக்கள்ல முக்கியமான 3 பேர் சொல்லணும்னா துரைமுருகன் அவர்கள், சுப்பு அவர்கள், ரகுமான் கான் அவர்கள். இன்னைக்கு அந்த வரலாறு சொல்லும். இவங்க 3 பேரையும் இடி மின்னல் மழை அப்படின்னு பதிவு செஞ்சிருக்கு. அவங்க 3 பேரை கேள்வி எழுப்புனா சட்டமன்றமே அதிரும். சட்டமன்றத்தில் அவங்களால பேச முடியாத மக்கள் மன்றத்தில் பேச சொல்லி அனுப்பி வச்சப்போ தமிழ்நாடு முழுக்க கட்டுக்கடங்காத கூட்டம் கூடிச்சு. அப்போ இன்னும் சொல்லணும்னா சில ஊர்களில் இவங்க கூட்டங்களுக்கு பேச போனப்போ அரங்கத்தில் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அப்போ மக்கள் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி இவங்க பேச்சை கேட்டாங்க. நினைச்சு பார்க்குறேன், மாநாடுகளில் பேச அண்ணன் ரகுமான் கான் இருந்தாலே கூட்டம் ஆர்ப்பரிக்கும், கைத்தட்டல் விண்ணை முட்டும். அவருடைய நடை உடை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பார்க்கலாம், நடையே கொஞ்சம் அப்படியே தூக்கி தான் இருப்பார். அந்த சுருள் முடியை பார்த்தீங்கன்னா எடுத்து சுருட்டி விடுவார் முன்னாடி. தலையை சீவிடுவார் 5 நிமிஷத்தில். ஆனால் சுருட்டுறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். அதை பல முறை நானே பார்த்துருக்கேன். அதை பற்றி கலைஞர் ஒரு முறை சொன்னார், சட்டமன்றத்தில் உன் உடலாட தலையாட தலையில் உள்ள சுருள் முடியாட அக்காட்சி கண்டு ஆளும் அரசை ஆடியதுன்னு தலைவர் கலைஞர் அவர்கள் பாராட்டினார். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு, அவருடைய ஹேர் ஸ்டைல் எல்லாம் ஃபேமஸ். அப்போ அதிமுக ஒரு விஷயத்தில் இரட்டை நிலைப்பாடு எடுத்துச்சு. எப்பவுமே அதிமுகவுக்கு இரட்டை நிலைப்பாடு என்பது சாதாரணம் தான். இதை பற்றி சட்டமன்றத்தில் பேசுன ரகுமான் கான் அவர்கள் என்ன சொன்னார்னா, சின்னமோ ரெட்டை இல்லை, அதனால ரெட்டை போக்குன்னு டபார்னு சொன்னார். இதற்கு யாராலையும் பதில் சொல்ல முடியல. பல விவாதங்களுடைய மைய பொருளாக இருந்தவர் அண்ணன் ரகுமான் கான் அவர்கள். நேற்று நாடாளுமன்றத்தில் நாட்டை சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்த்த புலனாய்வு அமைப்புகளை வச்சு தங்களுக்கு எதிரானவர்களை பதவி நீக்கம் செய்ய ஒரு கருப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் அவர்கள், ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்கள். இதுக்கு முன்னாடி குடியுரிமை திருத்த சட்டம், வக்ஃபு திருத்த சட்டம் என சிறுபான்மை மக்களுக்கு எதிரான பல்வேறு சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்போதெல்லாம் அந்த சட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எப்படி கடுமையாக எதிர்த்தோமோ அதே மாதிரி இந்த கருப்பு சட்டத்தையும் எதிர்ப்போம். இதையெல்லாம் அவர்கள் ஏன் செய்கிறாங்க? மக்கள் பிரச்சனைகளை வந்து திசை திருப்பு செய்கிறாங்க. மக்களுடைய கவனத்தை மட்டும் திசை திருப்ப அல்ல, நாட்டையே ஜனநாயக பாதையிலிருந்து திசை திருப்புவதற்காக அதை செய்கிறாங்க. வரவேற்பு ஆற்றிய தம்பி உதயநிதி சொன்ன மாதிரி இடியா பேசுன ரகுமான் கான் தென்றலா கவிதைகளையும் எழுதியிருக்கிறார். இதையெல்லாம் அறிந்து கொள்ள இந்த 6 புத்தகங்களையும் நீங்கள் எல்லோரும் வாங்கி படிக்கணும். குறிப்பாக அவருடைய சட்டமன்ற உரைகளை எல்லாரும் படிக்கணும். எப்படி பேசணும், எப்படி உரைகளை தயாரிக்கணும் என்பதற்கு அவருடைய உரைகளெல்லாம் ஒரு பாட புத்தகமாக வந்திருக்கு. ரகுமான் கான் போன்ற இடி முழக்கங்களாக பலர் உருவாக்கணும். அதுக்காகத்தான் என் உயிரினும் மேலான பாசறை பக்கம் போன்ற பல முன்னெடுப்புகளை இளைஞர் அணியினர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.